அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் திருப்பதி ஏழுமலையான் பற்றி பலரும் அறிந்திடாத உண்மை பற்றி தான் பார்க்க போறோம். வேங்கட பெருமாளுக்கு சாத்தப்படும் பூ, அபிஷேக பால், நெய், மோர், தயிர், துளசி இலைகள் இவை எல்லாமே ஒரு கிராமத்திலிருந்து பிரத்யேகமாக கொண்டு வரப்படுகிறது. அந்த கிராமமே பெருமாளுக்காக மட்டுமே வேலை பார்க்கிறது. இது திருப்பதியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அங்கு இதுவரை பொதுமக்கள் யாரையும் அனுமதித்ததில்லை. கோவில் அர்ச்சகர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். பெருமாளின் உருவத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் முடி உண்மையானது என சொல்லப்படுகிறது. அதாவது பெருமாள் பூமிக்கு வந்தபோது நிகழ்ந்த போர்க்களத்தில் அவருடைய முடியை சிலவற்றை இழந்துள்ளார். இதை அறிந்த கந்தர்வ பேரரசி நீலாதேவி கவனித்துவிட்டு தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளின் சிலை முன்பு வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டியுள்ளார். அதை ஏற்றுக்கொண்ட பெருமான் அவர் தலையில் சூடிக்கொண்டுள்ளார். அதனால் தான் பெருமாளை தரிசிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் முடியை தானமாக பெருமாளுக்கு கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. பெருமாளுக்கு சாத்தப்பட்ட மலர்களை மறுநாள் காலை சுத்தம் செய்த பின் அவற்றை கருவறை கூடையில் போடுவதில்லை. மாறாக கோவிலில் பின்பக்கத்தில் அமைந்துள்ள அருவியில் கொட்டுகின்றனர். அப்படி கொட்டப்படும் மலர்களை ஒருபோதும் அவர்கள் அங்கு பார்ப்பதில்லை. திருப்பதி ஆலயத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறைகள் உள்ளன. இந்த பாறைகளின் வயது சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை. எந்த கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஓரிடத்தில் சிற்பியின் உளி பட்டிருக்கும் இடம் தெரியும். உலோக சிலையானாலும் உலோகத்தை உருக்கிய இடம் தெரியும். ஏழுமலையான் திருவுருவச் சிலையில் அப்படி எதுவும் அடையாளம் தெரியவில்லை. எந்த கருங்கல் சிலையை எடுத்துக்கொண்டாலும் சொரசொரப்பாக இருக்கும். ஆனால் ஏழுமலையான் திருமேனியில் நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாம் மெருகு போட்டது போல் இருக்கின்றன. ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாற்றுகிறார்கள். இந்த பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கும் ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சிலாதாரணத்தில் உள்ள பாறைகளில் இதை தடவினால் அந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் பச்சை கற்பூரம் தடவுகிறார்கள். ஆனால் வெடிப்பு ஏதும் ஏற்படுவதில்லை. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகிறது. ஒரு முழம் நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு பீதாம்பரமே இவருக்குரிய ஆடையாக திகழ்கிறது. இந்த ஆடைக்கு மேல் சாத்து வஸ்திரம் என்று பெயர். வெள்ளியன்று மட்டுமே இதை அணிவிக்க முடியும். திருமலை மூணாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். இருந்தாலும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு பெருமாளுக்கு வியர்த்து விடும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பார்கள். ஏனெனில் ஏழுமலையான் சிலை எப்போதும் நூத்தி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும். இதுவும் ஓர் அதிசயம். ஏழுமலையானின் அபிஷேகத்திற்காக ஸ்பெயினிலிருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சீனாவிலிருந்து புனுகு, பாரிஸிலிருந்து வாசனை திரவியங்கள் வருகின்றன. ஒரு தங்க தாம்பாளத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். ஏழுமலையான் சாற்றியிருக்கும் சாலகிராம தங்க மாலை பன்னெண்டு கிலோ எடை கொண்டது. இதை மூன்று அர்ச்சகர்கள் சேர்ந்துதான் சாற்ற முடியும். சூரிய சடாரியின் எடை அஞ்சு கிலோ. ஒற்றைக்கல் நீலம் மட்டும் ஆயிரம் கோடி மதிப்பு கொண்டது. உலகிலேயே இது போன்ற நீலக்கல் வேறு எங்கும் கிடையாது.